ஆடி அமாவாசைக்கு தான் நான் இப்போ ஒன்று சொல்ல போகிறேன் முக்கியமாக. அதை நீங்கள் நோட் பண்ணிங்க, இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும். வந்து திருஷ்டி கழிக்கிறதுக்கு இந்த ஆடி அமாவாசை ரொம்ப உகந்த நாளுமா, அதை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு சுற்றி போடுறதுக்கு ஒரு அட்டைப்பொட்டி எடுங்க. ஒரு அட்டைப்பொட்டியில் சின்னதாக ஒரு அட்டைப்பொட்டி எடுங்க, மச் பாக்ஸ் மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி எடுத்துங்க சின்னதாக. அதில் என்ன பண்ணுங்க, முடி போடுங்க, உப்பு போடுங்க, மிளகா போடுங்க, கடுகு போடுங்க. காலடி மண் தெருவில் உங்களுக்கு யார் அந்த தெருவில் நமக்கு வந்து ஆகாதவங்க எத்தனை பேர் போவாங்க, அந்த அவங்க ஒரு புடி மண் எடுத்து அதில் போடுங்க. ஒரு பச்சை கற்பூரம் போடுங்க. போட்டு ஒரு அதை ஒரு காகிதம், அதை பற்ற வைக்கிறதுக்கு காகிதம் வைங்க. இதை எடுத்து நிலவாச நிலவாசல் வெளியே போய் உட்காந்துக்கிட்டு முன் இந்த பக்கம் மூணு முறை, அந்த பக்கம் மூணு முறை சுற்றி கீழே இறக்குங்க. கீழே இறக்கிட்டு இதே மாதிரி உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் சுற்றி வெளியே எடுத்துகிட்டு போய் ஈவினிங் ஏழு மணிக்கா வச்சு கொளுத்திடுங்க அத்தை, புரியுதுங்களா? கொளுத்திட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்துடுங்க ஒன்று. அடுத்தது வந்து உப்பு வாங்கி, உப்பு பரு உப்பு வாங்கி இன்றைக்கி ஜாடியில் குறவா இருந்ததுன்னா அதை ஃபுல்லாக கொட்டுங்க. கொட்டினீங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி எப்போ நிறைஞ்சிருப்பா, குறைய மாட்டா, குறைஞ்சி இருக்கக்கூடாது. இன்றைக்கி உப்பு கல் உப்பு வாங்கி ஜாடி ஃபுல்லாக கொட்டி வைங்க. அடுத்தது பூஜை ரூமில் ஒரு டப்பாவில், சின்ன டப்பாவில் உப்பு கொட்டி அதில் பிரிஞ்சி இலை ஒரு ஒன்று எடுத்து அதில் வசி பணம் வசின்னு சொல்லி அதில் எழுதி உங்களுக்கு என்ன வந்து பணம் தேவையோ அந்த பணத்தை அதில் எழுதுங்க. எழுதி அந்த டப்பாவில் வச்சு மூடி பூஜை ரூமில் இன்றைக்கி வச்சுட்டு இதை நீங்கள் உங்கள் வேண்டுதலை வைங்க, சரிங்களா? அது அடுத்து ஒரு டீ கப்பு அஞ்சு கப்பு எடுத்துங்க. அஞ்சு கப்பில் வந்து ஃபுல் ஃபுல்லாக ஒரு அரை கப்பு அளவு கொட்டுங்க. கொட்டி என்ன பண்ணுங்க, ஒரு பெட்ரூமில் ஒன்று, ஹாலில் ஒன்று, கிச்சனில் ஒன்று, பூஜை ரூமில் ஒன்று, நிலவாசல் வெளியே ஒன்று, இது அஞ்சுத்தையும் நைட்டுக்கு வச்சிடுங்க. வச்சிட்டிங்கன்னா நாளைக்கு காலையில் அதை எடுத்து சிங்க்லேயோ இல்லை செடிங்களில் ஓடுற தண்ணியில் கொட்டிடுங்க அந்த உப்பை. இது எதுக்குன்னா நம்ம வீட்டில் தீய சக்தி இருந்ததுன்னா அதை நம்ம வந்து இது எடுத்து வச்சுக்கோ, இதை மறுநாள் அதை வெளியேற்றிடலாம் நம்ம, அதுக்காக தான் இது. இதுக்கு மேலே பூஜை முடிஞ்ச உடனே பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மேலே பூஜை முடிஞ்சு காக்காய்க்கெல்லாம் சோறு வச்ச உடனே எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்து அதை கட் பண்ணி குங்குமம் தடவி ரெண்டு நிலவாசல் பக்கத்தில் வைங்க வீட்டில், சரிங்களா? இதெல்லாம் செய்யுங்கம்மா இன்றைக்கி கண்டிப்பாக இதெல்லாம் செய்யக்கூடிய நாள் இன்றைக்கி. இதை செஞ்சுட்டு உங்களுக்கு உங்கள் இதுவை நிறைவேற்றிங்க. உங்களுக்கு கண்ணாரெல்லாம் கழிச்சிடுங்க. இன்றைக்கி ஆடி அமாவாசை, இதை நம்ம செஞ்சோம்னா நல்லது நடக்கும், சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை கண்டிப்பாக செய்யுங்க இன்றைக்கி.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.